காம சூத்திரம் என்ற வார்த்தையை கேட்டவுடன் பெரும்பாலான மக்களின் மனதில் உடனடியாக உருவாகும் ஒரு கேள்வி உள்ளது. காம சூத்திரம் என்பது வெறும் உடல் இன்பம் பற்றியதா? இந்த கேள்வி இன்று மட்டுமல்ல, பல நூற்றாண்டுகளாகவே மனிதர்களின் மனதில் சுழன்று கொண்டிருக்கிறது. காரணம், காலப்போக்கில் காம சூத்திரம் பற்றிய உண்மையான பொருள் மறைக்கப்பட்டு தவறான கோணத்தில் மட்டும் பேசப்பட்டதுதான். பழங்கால இந்திய சிந்தனையில் வாழ்க்கை என்பது ஒரு பரந்த பயணம். அந்த பயணத்தில் மனிதன் அனுபவிக்கும் ஒவ்வொரு உணர்வுக்கும், ஒவ்வொரு ஆசைக்கும், ஒவ்வொரு விருப்பத்துக்கும் ஒரு தத்துவ அடிப்படை இருந்தது. காமம் என்பதும் அதில் ஒன்றே. ஆனால் அது கட்டுப்பாடின்றி அனுபவிக்க வேண்டிய ஒன்றாக அல்ல, உணர்வோடும் ஒழுக்கத்தோடும் அணுக வேண்டிய சக்தியாகவே பார்க்கப்பட்டது. இந்த வீடியோவில் காம சூத்திரம் என்பது உண்மையில் என்ன, அது வெறும் உடல் இன்பத்தை பற்றியதா அல்லது அதற்கும் மேலான ஒரு வாழ்க்கை தத்துவமா? பழங்கால இந்திய சிந்தனையில் காமத்தின் உண்மையான நோக்கம் என்ன, அது வாழ்க்கை ஒழுக்கத்துடனும் ஆன்மீக உயர்வுடனும் எவ்வாறு இணைகிறது என்பதையும் ஆழமாக பார்க்கப் போகிறோம். இந்த பயணம் அறிவை மட்டுமல்ல, பார்வையையும் மாற்றக்கூடியது. காம சூத்திரம் என்ற நூல் எழுதப்பட்ட காலத்தை புரிந்து கொள்ளாமல் இன்றைய பார்வையில் அதை பார்க்கும்போதுதான் பெரும்பாலான தவறான புரிதல்கள் உருவாகின்றன. காமம் என்ற சொல்லுக்கே இன்று ஒரு குறுகிய அர்த்தம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் பழங்காலத்தில் காமம் என்பது மனித வாழ்க்கையின் ஒரு இயல்பான இயக்க சக்தி. அந்த காலத்தில் வாழ்க்கையை நான்கு முக்கிய இலக்குகளாக பிரித்தார்கள். தர்மம், வாழ்வின் ஒழுக்கம். அர்த்தம், பொருளாதார நிலை. காமம், உணர்வுகளும் ஆசைகளும். மோக்ஷம், ஆன்மீக விடுதலை. இந்த நான்கும் ஒன்றுக்கொன்று எதிரானவை அல்ல, ஒன்றுக்கொன்று துணையாக இருந்தவை. காம சூத்திரம் இந்த நான்கு இலக்குகளில் காமம் எவ்வாறு தர்மத்தின் எல்லைக்குள் இருந்து மனிதனை முழுமையான வாழ்க்கைக்கு தயாராக்குகிறது என்பதையே விளக்குகிறது. காமம் என்றால் உடல் இன்பம் மட்டும் அல்ல, அது மனம் மகிழ்ச்சி, உணர்ச்சி நிறைவு, உறவுகளில் நெருக்கம், வாழ்க்கையை ரசிக்கும் தன்மை ஆகிய அனைத்தையும் உள்ளடக்கியது. இந்த பரந்த பொருளை மறந்து காமசூத்திரத்தை ஒரு குறுகிய கோணத்தில் மட்டும் பார்க்கும்போது அதன் உண்மையான நோக்கம் மங்கிவிடுகிறது. பழங்கால இந்திய ஞானிகள் வாழ்க்கையை ஒரு போராட்டமாக அல்ல, ஒரு அனுபவப் பயணமாக பார்த்தார்கள். அந்த பயணத்தில் மனிதன் தன்னைத்தானே புரிந்து கொள்ள வேண்டும், தன் உணர்வுகளை அறிந்து கொள்ள வேண்டும், மற்றவர்களின் உணர்வுகளை மதிக்க வேண்டும் என்று அவர்கள் நம்பினார்கள். காமம் என்பது மனிதனுக்குள்ளிருக்கும் ஒரு இயற்கை சக்தி. அந்த சக்தியை மறுத்தால் மனிதன் உள்ளுக்குள் உடைந்து போவான். அதையே கட்டுப்பாடின்றி விட்டால் அவன் வாழ்க்கை சிதறும். இந்த இரண்டுக்கும் நடுவில் இருக்கும் பாதையை காட்டுவதே காம சூத்திரம். காம சூத்திரம் மனிதனை ஆசைக்கு அடிமையாக்கச் சொல்லவில்லை. அதே நேரத்தில் ஆசையை அடக்கச் சொல்லவும் இல்லை. ஆசையை உணர்ந்து கொள்ளு, ஆனால் அதற்கு அடிமையாகாதே என்பதே அதன் அடிப்படை போதனை.
பழங்காலத்தில் காமம் தர்மத்துடன் இணைந்திருந்தது. ஒருவரின் உணர்வுகளை மதிக்காமல் அவரை ஒரு பொருளாகப் பார்த்து இன்பம் அடைவது காமம் அல்ல என்று தெளிவாக சொல்லப்பட்டது. பரஸ்பர மரியாதை, சம்மதம், பொறுப்பு ஆகியவை காமத்தின் அடித்தளமாக கருதப்பட்டன. இன்றைய காலத்தில் ஒழுக்கம் என்ற சொல்லை கேட்டவுடன் பலருக்கும் ஒரு கட்டுப்பட்ட வாழ்க்கைதான் நினைவுக்கு வருகிறது. ஆனால் பழங்காலத்தில் ஒழுக்கம் என்பது வாழ்க்கையை அழகாகவும் சமநிலையுடனும் வாழ்வதற்கான வழிமுறை. காம சூத்திரம் வாழ்க்கை ஒழுக்கத்துக்கு எதிரானது அல்ல, மாறாக வாழ்க்கை ஒழுக்கத்தை முழுமைப்படுத்தும் ஒரு அங்கம். மனம், உடல், உணர்வு இந்த மூன்றும் ஒழுங்காக இயங்கும்போதுதான் மனிதன் அமைதியாக வாழ முடியும். உறவுகளில் உண்மையான நெருக்கம் உருவாக வெறும் உடல் அருகாமை போதாது. மனம் திறக்கப்பட வேண்டும், நம்பிக்கை உருவாக வேண்டும், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அனைத்து அம்சங்களையும் காம சூத்திரம் வாழ்க்கை ஒழுக்கத்தின் ஒரு பகுதியாகவே பார்க்கிறது. இந்த இடத்தில் ஒரு சிறிய நினைவூட்டல். இப்படிப்பட்ட ஆழமான உண்மையான அறிவை தொடர்ந்து பெற விரும்பினால் இப்போது சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி சேனலை ஆதரிக்கவும். உங்கள் ஒரு கிளிக் இந்த அறிவு பயணத்தை மேலும் பலரிடம் கொண்டு சேர்க்க உதவும். இன்றைய சமூகத்தில் இரண்டு விதமான நிலைகளை பார்க்க முடிகிறது. ஒருபுறம் காமத்தை ஒரு பாவமாக பார்த்து அதை பற்றி பேசவே கூடாது என்று நினைக்கும் மனங்கள். மறுபுறம் காமத்தை எந்த வரம்பும் இல்லாமல் அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கும் மனங்கள். இந்த இரண்டு நிலைகளும் சமநிலையற்றவை. இதற்கிடையில்தான் காமசூத்திரத்தின் உண்மையான பார்வை தேவைப்படுகிறது. அது காமத்தை பாவமாகவும் பார்க்கவில்லை, விளையாட்டாகவும் பார்க்கவில்லை. அது வாழ்க்கையின் ஒரு அங்கமாக பார்க்கிறது. இன்றைய காலத்தில் உறவுகள் உடைந்து போக காரணம் என்ன? பெரும்பாலும் புரிதல் இல்லாமை, உணர்வுகளை மதிக்காத தன்மை, பொறுப்பு இல்லாத அணுகுமுறை. இந்த எல்லாவற்றுக்கும் தீர்வாக காமசூத்திரம் சொல்லும் அடிப்படை தத்துவங்கள் இருக்கின்றன. அவை வெறும் பழைய கருத்துகள் அல்ல, இன்றும் பொருந்தக்கூடிய வாழ்க்கை வழிகாட்டுதல்கள். பலருக்கு இருக்கும் இன்னொரு சந்தேகம், ஆன்மீகம் என்றால் ஆசைகளை துறக்க வேண்டாமா? அப்படியானால் காமம் எப்படி ஆன்மீகத்தோடு சேரும்? இந்த கேள்விக்கு பழங்கால இந்திய சிந்தனை அழகான பதிலை தருகிறது. ஆன்மீகம் என்பது வாழ்க்கையை மறுப்பது அல்ல, வாழ்க்கையை முழுமையாக புரிந்து கொள்வது. காமத்தை சரியாக புரிந்து கொண்ட மனிதன் தன் ஆசைகளை கட்டுப்படுத்தவும் கற்றுக்கொள்கிறான். அவன் மனம் தெளிவாகிறது. அவன் உருன் உறவுகள் ஆழமாகின்றன.
இந்த மனத்தெளிவுதான் ஆன்மீக வளர்ச்சிக்கான அடித்தளம்.
காம சூத்திரம் மனிதனை உலகத்திலிருந்து விலக்கவில்லை.
உலகத்தோடு விழிப்புணர்வுடன் வாழ கற்றுத்தருகிறது. காம சூத்திரம் என்பது வெறும் உடல் இன்பம் பற்றிய நூல் என்ற எண்ணம் ஒரு மிகப்பெரிய தவறான புரிதல். அது மனித வாழ்க்கையை முழுமையாக புரிந்து கொள்ள உதவும் ஒரு தத்துவ நூல். பழங்கால இந்திய சிந்தனையில் காமம் வாழ்க்கையின் ஒரு அழகான அங்கமாகவும் தர்மத்தின் எல்லைக்குள் இருந்து மனிதனை உயர்த்தும் சக்தியாகவும் பார்க்கப்பட்டது. காமத்தை புரிந்து கொள்ளாமல் அதை மறுப்பதும் தவறு. காமத்தை புரியாமல் அதற்கு அடிமையாவதும் தவறு. இந்த இரண்டுக்கும் நடுவில் இருக்கும் சமநிலையை கற்றுத்தருவதே காமசூத்திரத்தின் உண்மையான நோக்கம். இந்த பார்வையுடன் காமசூத்திரத்தை அணுகினால் அது பயத்தை உருவாக்காது. அது விழிப்புணர்வை உருவாக்கும். வாழ்க்கையை ஒரு சுமையாக அல்ல, ஒரு அர்த்தமுள்ள பயணமாக மாற்றும். இந்த பயணத்தில் தொடர்ந்து இணைந்திருக்க, அறிவையும் தெளிவையும் வளர்க்க, இத்தகைய வீடியோக்களை தொடர்ந்து காண சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருங்கள்.